நம்ம இன்னைக்கு தென்னை மரத்துலேருந்து எப்படி கரெக்டான நெத்துக்காயை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நாலு விஷயத்தை கணக்கில் வச்சுக்கணும். மொதல் விஷயம் என்னன்னா ஆரோக்கியமான மரத்தை சூஸ் பண்ணணும். அப்போ தான் அடுத்த தலைமுறையும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னன்னா நல்ல காய்ப்பு திறனோட இருக்க மரத்தை சூஸ் பண்ணணும். காய்ப்பு திறனை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா கடந்த நாலஞ்சு வருஷமா எப்படி அது காய் வெட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். மூணாவது விஷயம் என்னன்னா தேங்காயோட சைஸ். தேங்காயோட சைஸ் பார்த்துட்டோம்னா ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இதை உரிக்கிறப்ப பார்த்துக்கிட்டோம்னா ஒரு உருண்டையான காய் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம சொன்ன மூணு பாயிண்ட்டுமே இந்த மரத்துக்கு ஒத்து போகுங்க. ஆனால் இந்த மரத்தை சூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மரத்தோட ஏஜ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு டு இருபது வருஷம் தான் இருக்கும். இந்த டைம்ல வந்து மரம் வந்து ஒரு மெச்சூராக இருக்காது. நாலாவது விஷயம் என்னன்னா தாய் மரமாக நம்ம எந்த மரத்தை சூஸ் பண்ணியிருக்கோன்றது தான். நம்ம தோட்டத்துல இருந்து நம்ம பின்னாடி இருக்கிற மரத்தை தான் சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மரத்தோட ஏஜ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பது டு ஐம்பது வருஷம் இருக்கும். ஏன் நம்ம இந்த மரத்தை சூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தோம்னா இந்த மரம் வந்து ஒரு வறட்சியான சுச்சுவேஷனை பார்த்துருக்கோம். அதே டைம் செழிப்பான காலத்தையும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா நல்லா பராமரிச்சுட்டு இருந்த காலத்தையும் பார்த்துருக்கோம். பராமரிப்பே இல்லாமல் போட்டிருப்பாங்க, அந்த டைமையும் பார்த்துருக்கோம். ஸோ இந்த காலநிலைக்கு ஏத்தாப்புல இந்த மரம் வந்து தன்னைத்தானே ஜெனட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக மாற்றி வச்சிருக்கோம். நம்ம தோட்டத்தில் வந்து இது மாதிரி ஒரு பதினஞ்சு மரத்தை கட்டி வச்சிருக்கோம். ஏன்னா இந்த பதினஞ்சு மரத்தை தான் நம்ம வந்து தாய் மரங்களாக சூஸ் பண்ணியிருக்கோம். இப்படி நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற ஒரு நல்ல ஜெனரேஷன் ஆஃப் ட்ரீஸ் வந்து அடுத்து எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Until then, tata.